ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கை வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளதாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அறிவித்துள்ளார்.
ஒன்றியத்தில் புதிய அரசு அமைத்த பிறகு நாடாளுமன்ற பதினெட்டாவது மக்களவை முதற்கூட்டத் தொடர் கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி ஜூலை மூன்றாம் தேதி வரை நடைபெற்றது. முதல் இரண்டு நாட்கள் எம்பிக்கள் பதவியேற்ற நிலையில் இருபத்தி ஏழாம் தேதி நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் உரையாற்றினார். அவரது உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்திற்கு பிரதமர் மோடி பதிலளித்தார். இதையடுத்து நாடாளுமன்றம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அறிவித்துள்ளார். பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கும் முதல் நாளில் பொருளாதார ஆய்வறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ளது. அதற்கடுத்த நாளான இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான முழு பட்ஜெட்டை ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்கிறார். பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்த பிறகு முதல் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதால் வரி விலக்கு, வரி சலுகை உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகள் வெளியாகுமா என எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.